தெய்வீக திருமகன் தேவர் ஐயா அவருடைய நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் ஜெயந்தி விழா பிறந்த அறுபத்தி மூணாவது குரு பூஜை விழாவும் மிகவும் சீரோடு சிறப்போடு நடந்து முடிந்து இதேதேவ மாண்புமிகு அம்மா புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த தங்க கவசத்தை சென்ற எத்தனாந்தேதி போன இருபத்தஞ்சி பத்து இருபத்தஞ்சி வருடம் அதை எடுத்து கொடுத்து அங்கே தேவருடைய அந்த சிலைக்கு அதை திருவுருவ சிலைக்கு சாத்திவிட்டு விட்டு இன்றைக்கு அங்கேருந்து காவல்துறை பாதுகாப்போடு அந்த சம்பந்தப்பட்ட அந்த உரிவு டெஸ்ட்டுகளெல்லாம் சேர்ந்து மறுபடியும் நம்முடைய பேங்க் ஆஃப் இந்தியா பேங்கில் அதை மறுபடியும் டெபாசிட் வைத்திருக்கிறோம் மிகவும் நல்லபடியாக இந்த வருடம் அனைத்து கட்சி தலைவர்களும் எங்களுடைய கட்சித் தலைவர் மாண்பு எடப்பாடியார் அவர்களும் வந்து சிறப்பித்து மிக திருப்பாங்க அத்தனை பேர் கலந்து கொள்வது நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது சரியாக அதை சந்திப்பாக வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் திமுகவோட பி டிம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏங்க நீங்கள் எல்லாம் கொஞ்சம் உறுதிக்கணும் பி டீம் அவங்களா நம்மளாங்கிறது அதுக்கு ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தெளிவாக சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு எந்தெந்த நேரம் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அவர்கள் பி டீம் உள்ள

அவர் வந்து புரட்சி தலைவர் அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட் அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்களாம் உட்கார்ந்துகிட்டு இருக்க முடியாது அவருக்கு வேலை இல்லை அவர் ஏதாவது கேட்குறாரு அவருக்கு ஆள் இல்லை புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆளுகளை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது எம்ஜிஆர் நீக்கப்போ அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிபி தினகரன் அவர்கள் அவர் சொல்வதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது என்ன நல்ல கருத்துள்ள உள்ள கேலியாக கேல்கே ஓடி ஓபிஸ் செங்கோடே நின்ற தாய் தந்தைக்கு முன்னால கல்யாணம் ஆயிருந்தா முன்னால பிறந்திருப்பாரு பின்னால கல்யாணம் பண்ண லேட்டா பிறந்திருப்பாங்க திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்னால பிறந்திருப்பாரு அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியோட அரிஜ் மார்க்கட்லனா இறைவன் அருளை பெற்று இன்னைக்கு முதலமைச்சராக வந்து இப்போ கழகத்தில் நிரந்தர பொதுச்செயலாளராக இருக்கார் அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டுக் கொடுத்தேங்கிறேன் எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டுக் கொடுப்பானா அது எவன்டா அடிக்கலான்னு தானே அடிக்கிறான் பிக் பேக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணுங்க இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது அவன் அம்மா முதல் அவர் அமைச்சராக செங்கோட்டையன் இருக்கும்போது தான் அவரை அமைப்பு வந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க அம்மா இருக்கும்பொழுதே தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவில் புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிற நினைத்து உடனே அமைச்சர் வந்து நீக்கிய பிரிமுகன் திரு செங்கோட்டையன் அவர்கள் கொலை மாதிரி சொல்லியிருக்காரு ஏன் பிடிச்சி உள்ளே போடுக்கலாம் நாங்களாம் வேணாக்குறோம் சட்டப்படி போடுக்க தம்பி சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னாக இருந்து அக்யூஸ்டாக இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்யறாங்க திமுக ஆட்சி தான் நடக்குது நாலரை வருஷம் ஆட்சிக்கு வர்றதுக்கு நாள் இருந்ததுன்னா கொடநாடு வழக்கு உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பண்ணி ஏன் ஏன் உணர்வு ஏன் பிடிப்பிச்சு ஜெயிலில் போடாமல் வச்சுருக்காங்க ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் வந்தால் கொடுக்க வேண்டியது தானே சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒன்றிணைந்து அதாவது எல்லாம் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்திப்போன்னு சின்னம்மா சசிகலா அவங்க மதுரையில் பேட்டிக்கு போடுறாங்க ஒன்றை கருத்துங்க சார் அதாவதுங்க தினகன் ஓபிஎஸ் மற்றவங்க முன்னால் இருந்தவங்கெல்லாம் சதுக்கலாம் நீக்கிட்டாங்க இல்லையா அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க அது சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்க சேர்க்க வேண்டிய அவசியம் பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் எல்லாருமே அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது அவங்க கூட யார் பேசக்கூடாதுன்னு சொல்லிதான் இது பொதுக்குழுடைய தீர்மானம் சசிகலமா சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்லி நம்ம என்ன இல்ல அதே கேள்வி அவங்களை கேட்டதுக்கு இது எப்படி சாத்தியம் கேட்டதுக்கு அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்கு சொல்கிறேன் பாப்பா பாப்பா இரு நானும் சொல்கிறேன் வெயிட்டன்சி இவங்களுடைய வாழ்க்கைன்னு ஒரு மூணு மாசத்துல என்ன ஆகுதுன்னு பாருங்க சார் பொதுச்செயலர் ஆன பின்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த தேர்தலில் வெற்றி பெறலைன்னு சொல்லி செங்கோட்டையின் வந்து குற்றச்சாட்டு எழுபத்தஞ்சு எம்எல்ஏங்கள் இருக்காங்க ஒரு ஒரு ஆளாது ஜெயித்து எம்எல்ஏ ஓபிஎஸ்கிட்ட தினகரன்ட்டா தம்மாட்டெல்லாம் இருக்காங்களா அரசியல் ஆண்மையோட ஒவ்வொருத்தரும் நூற்றி இருபத்தஞ்சி ஓட்டில் டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு எழுந்திருக்கிறார் இருநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டில் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ அந்நூத்தி எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு எழுந்துட்டாங்க அது காரணம் துரோகிகள் தான் அதுதான் அவர் ஆதாரத்தோட எடப்பாடியார் சொல்றாரு வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் தெளிவாக சொல்லியிருக்காரு அவரோட செங்கோட்டையன் சென்றிருக்காரு அதை எப்படி சார் பார்க்குறீங்க அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு செங்கோட்டையன் அந்த அவங்களோட சேர்ந்து திமுக வெற்றி பெறும் சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சியோடு நீக்கிறது தான் ஒரு பெரிய மனுஷன் அவர் நானெல்லாம் ஒரே கேங்க ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால் வந்திருப்பாரு பின்னால் பிறந்திருப்பாரு இவர் கொஞ்சம் பின்னால் போயிருந்தேன் நானும் ராஜன் செல்லப்பெல்லாம் அதே எழுபத்தி ரெண்டுல என்னை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தறோம் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமா எங்கள் சீனியாரிட்டியும் திரு திரு செங்கோட்டையன் அவர் சீனியாரிட்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு அடுத்து எடப்பாடி அப்படி இருக்கிறோம் என்ன கேட்டீங்க கேள்வி சாரிப்பா சாகுட்டணி அமைச்சிட்டு இருக்குது ஆனால் உங்க கட்சியிலேயே ஒவ்வொருத்தராக பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்களே இது எப்படி உங்களுக்கு வெற்றி நல்லா கேளுங்க இப்போ அது நாலரை வருஷமா அந்த ஆட்சியில் இருக்கு மின்சார கட்டணம் உயர்வு தொத்து வரி உயர்வு குப்பை வரி உயர்வு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்கள் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துலேயுமே கொள்ளையடிக்கிற செயலை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுருக்காங்க இந்த அதிருப்தி நீங்கள் சென்னை மதுரையில் இருந்து பார்த்தா மட்டும் தெரியாது கிராமம்லாம் போய் கேட்டு பாருங்கள் பெண்கள்லாம் கொதிச்சு எழுதுகிறாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபா கொண்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அரசு காசு பாக்கடையில் விலையேற்றிவிட்டா என் புருஷன் எல்லா காய்ச்சும் கொடுத்து தொலைக்கிறான் அப்படின்னு இதெல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால் இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு எடுபடாது மக்கள் எப்போ அவங்களுக்கு ஆரம்பமாக எழுந்துட்டாங்களோ ச அவர் புரட்சி பண்ணிட்டாங்களோ பணம் கொடுத்தாலும் வேலையாகாது இந்த ஆட்சி ஒழியணுங்கிற எல்லா தீர்மானம் அதுக்கு ஸ்பெஷலி ஆசிரியர் ஆசிரியர்கள் நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடியை முதலமைச்சராகவும் ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராகவும் எல்லா இடத்துல தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுவே எங்களுக்கு மாபு இருக்கு தேர்தல் நேரத்தில் மன்னிப்பு கேட்டால் சேர்த்துக்கிறீங்களா சார் யாரும் மன்னிக்க கூடாது கேட்கவும் முடியாதுன்னு சொல்லி வெட்டு தான் யாரை எப்படி வச்சுக்கிட்டு பேசுறதுங்க மனமாவது சேர்க்குடியாது தொண்டர்கள் அவரோடு இருக்கிற தொண்டர்கள் இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலே மனம் வந்து மன்னிப்பு கேட்டால் உள்ளூர் தோழர்களை கலந்து அவர் எப்படிப்பட்டவர் நியாயமா உழைப்பாளர் ரெட்டை வசம் போடுவாரி சேர்த்துக்கலாம் நேரத்தில் எந்த பலவீனம் நோக்கா நோயாளி இருக்காரு அவன் தான் பலவீனம் இருப்பான் நாங்கள் எல்லாம் ஸ்டெடியா இருக்க எங்களை பாருங்க யாராவது நீங்கள் எடப்பாடியை பாருங்க மூணு நாளைக்கு நாலு மணி நேரம் பேசுறாரு எங்கேயாவது மட்டும் கொடுத்து பேசுறாரா மற்ற குரலுக்கு அவர் குரலுக்கு சார் தேவர் ஜெயந்தி வந்தது தேவர் ஜெயந்திக்கு வந்ததுக்காக செங்கோட்டையன் வந்து இருந்து நீக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு அந்த தென்மா தென் தமிழக மக்கள் வந்து இது வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க அவமானமா வந்து கருதுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு தேவர் ஜெயந்தி வந்தவரு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அவர் கூட தானே நிற்கணும் அந்த அம்மா கூடயும் டிவி திறக்கிற ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிற்கணும் இல்லை இதாக தெய்வத்திற்கு சாமி கும்பிட்ற இடங்க அதில் போய் நின்றுக்கிட்டாலும் போஸ் கொடுத்துக்கிட்டு இவர் குனிஞ்சு பேசுகிறார் நிமித்தி பேசுகிறார் நான் கேட்குறேங்க உண்மையிலேயே எங்கள் சீனியர் உள்ளவர் திரு செங்கோட்டை அவர் அவர் எப்படி இடித்து தர்றாங்கன்னு பார்த்தீங்களா ஓபிஎஸும் திரு டிடிபி திலகரன் அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டார் மரியாதை என்ன கொடுக்கணுங்க அது முதல்ல அவருக்கு என்ன கொடுக்கணும் நான் தேவர் டிடிவி அவரது ஒரு தேவர் ஓபிஎஸ் தேவர் அவர் ஒரு கொங்கு வேளாண் அவர் கொடுத்தா தானே தேவருக்கு மரியாதை வரும் அப்போவே நாளைக்கு போய் இது முதல் நாள் முதல் போன்ற முற்று போன்ற மாதிரி தான் அதிமுக வந்து செங்கோட்டையனுக்கு வந்து அந்த மரியாதை இருந்துச்சு அங்கே போனால் இடத்துல மரியாதை இல்லைன்னு சொல்கிறீங்க ஏங்க இங்கே ராஜாவாக இருக்காருங்க செங்கோட்டை இப்போ அங்கே பூஜா தூக்கிற மாதிரி போயிட்டாங்க சந்திப்பீங்க ஏற்கனவே இந்த சந்திப்பை பற்றி அவங்க மறைமுகமாக பேசிக்கிட்டு இருக்காங்களா மறைமுகமாக போனது கூட உங்கள் மாதிரி நம்மள வரவுக்கு தெரியாது தெரிய வேண்டியவங்களுக்குலாம் தகவல் வந்துடுச்சு ஃபோட்டோ கூட அவங்களை துறை எங்கே பேசுகிறாங்க யார் வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க இப்போ ஒன்றுமே பண்ண முடியலைங்க நாலு வருஷம் நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார் அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கோ அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ் ஏதாவது பண்ண முடிஞ்சேன் அப்புறம் இவர் கூட தானே இருந்தார் இவருக்கு என்ன கஷ்டம் நான் பெரியவேன் பெரியவேண்டா அப்படி பார்த்தேன் ராகுல் காந்தி சின்ன கார்கே இருக்காரில் அவர் தலைவர் அவர் எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு அவர் கூட இருக்கிற இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே அவர் வயசு சின்னவர் தம்பி ஆனால் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்க ராகுல் காந்தி அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இவர் வயது முதிர்ந்த நான் சீனியர் சொல்கிறதுக்கு அர்த்தம் இல்லை இன்னைக்கு அவர் கூட இருந்தவங்க நீக்கி இருக்காரு எடப்பாடியார் ஒரு ஆள் கூட அந்த ஆஃபீஸில் கிடையாது காலையில் பார்த்தீங்கன்னா வெறி சோடு இருக்காது வீடியோ போடுறாங்க டிவியில் நான் சொல்கிறேன்னா ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை செல்லூர் ராஜு திரு ராஜன் உதயகுமார் நான் அமைச்சராக இருந்தேன் இந்த அமை எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் எல்லோரும் நாங்கள் உங்களுக்குலாம் தெரியறோம் மற்றவங்களும் இருக்கிறாங்க அது வேறு இந்த கட்சியினால் நன்மை பெற்ற நாங்கள் நான் வெளியேற திண்டுக்கல் சீன்வாசி வெளியேற எங்கக்கா எல்லோரும் வருத்தப்பட்டுருவாங்களே நாசமாக கொல்லி எடுத்துருந்தேன் உட்காந்து உக்காந்து பொருளாளராக இருந்தால் என்ன சொல்வாங்கலாம் பாட்டாங்க அண்ணன் எப்போ போவார்கள் என்ன எப்போ காலியாக வருத்தப்பட மாட்டாங்க நம்ம நடந்துக்கிற விதம் இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலைப்பட்டு அண்ணன் நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டையன் வீட்டில் போய் பார்க்கணும் அவங்க பெரிய சக்தி வந்துருச்சு நினைக்கிறேன் எவனுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது அந்த போய் கிடைக்கிறாங்க எனக்கு போய் சும்மா கிடந்தவோட மாவட்ட செயலாளர் இருக்கிறான் ரோட்டில் கிடந்தவோம் ஒன்றிய செயலாளர் இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் அம்மார் கட்சி இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிறது எங்களுக்கு பெருமை ஒவ்வொரு தோழருக்கு பெருமை ரெண்டு லட்சம் ஓட்டில் தான் திமுக வெற்றி வாய்ப்பு எழுந்தது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வெற்றி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தால் போகும் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அவர்கள் சொல்லியிருக்காங்க இன்னும் நிறைய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எங்கள்கிட்ட வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கோம் உங்களுக்கு தெரியாமல் வந்தால் போய் பார்ப்போம் எல்லாரும் நாங்களும் பார்க்கணும் ஏக இதெல்லாம் போய் இங்கே வெத்து அண்ணாத்திற்கான எந்த ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவங்க வெற்றிபி ஆஃபீஸர் எந்த வேலையும் பார்க்கறதுக்கு பொதுமக்களே ஒதுக்கி வைப்பாங்க அவங்க எல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு வாழுக வாழுகன நாங்கள் என்ன போல சொல்லி ஒரு எலெக்ஷன்னாக செல்லூர் ராஜு ராஜன் சொன்னப்பா உதயகுமார்ல எப்படி உழைக்கிறாங்க பார்க்குறீங்களே போட்டி இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நான் முந்திய நீ முந்தின்னு போவாங்க ஆனால் எவ்வளோ கடுமையான எல்லா இடத்துலையும் வரவேற்பு வந்தார் இல்லையா இப்போ எல்லாமும் மதுரை மாநகர புறநகருக்கு எல்லாத்துக்கும் எங்கேயாவது ஸ்பெஷல் என்னன்னு பார்த்துருங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க எந்த குறையும் கிடையாது பிடிச்சிக்கலாமா பேசி எதுலையும் சேர்ந்து நமக்கு என்னப்பா இது ஒரு மோசமான நமக்கு என்ன எங்கள் நாங்கள் நீக்கிறது சரி நூற்றுக்கு நூறு சரியான முடிவை மாண்பு எடப்பாடியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள் கட்சின ஒரு டிசிப்ளின் வேணுங்க நீங்கள் போலீஸாக சில போய் பழகிங்க இவர் டிஎஸ்பி எஸ்பி உட்காந்துருப்பார் டிஎஸ்பி வணக்கம் சொல்லுவார் டிஎஸ்பி உட்கார்ந்து இன்ஸ்பெக்டர் வருவார் இன்ஸ்பெக்டர் வணக்கம் சொல்கிறார் எஸ்ஐ வருவார் எஸ்ஐ அவருக்கு வணக்கம் சொல்லுவார் எஸ்ஐக்கு பக்கத்தில் ஏடிஆ வணக்கம் சொல்கிறார் அப்புறம் சாதாரண பிசி சிங் அவர் வணக்கம் சொல்கிறார்

தமிழக முதல்வர் வந்து பசுமன் முத்துராமலிங்க தேவருக்கு பெருமை சேர்த்தது அவருக்கான அந்த திட்டங்கள் கூட செஞ்சது நாங்க அந்த சிலை வச்சது எல்லாமே முதலமைச்சரா இருக்கும் போது செஞ்சிருப்பாரு நாங்க முதலமைச்சரா இருக்கும் போது திடீர்னு கேட்டு லிஸ்ட் கொடுக்குற நாளைக்கு வச்சுக்கோங்க யாரு உங்களுக்கு தலைவர் உங்களுக்கு அனுப்புறோம் எல்லாருக்கு அம்மா பதிமூணு கிலோங்க இன்னைக்கு பதிமூணு லட்சம் அது பதிமூணு கோடி எங்க இதெல்லாம் இதெல்லாம் எவனு கிட்ட நிக்க முடியாது ஏதாவது நாங்களும் பாத்துறோம் இப்போ மாண்புமே எடப்பாடியார் அவர்கள் உத்திராவி தேவர் ஐயாவுக்கு பாரத ரத்னா விருது வேணும்னு கேட்டிருக்காரு நிருபர்கள் திரு ஸ்டாலின் அவர்களை கேட்குறாங்க நான் இனிமையாக வர மகிழ்வோடு வழிமுறைகிறேங்கிறார் வேறு பதில் இதில் சொல்ல முடியாது அவருக்கு என்ன வந்து சொல்லி பார்க்குறேன் ஒன்றால் அங்கிட்டு போக முடியாது சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா எடப்பாடி வந்து கட்சியை அழைச்சிட்டு வராருன்னு சொல்லி சொல்லிருக்காரு ஏப்பா அவர் எங்கள் அவரு எங்களுக்கு ஜூனியர் தம்பி நீ அவரை போய் பெரிய பக்திகளை கேளுப்ப யாராவது ஜேகர் பாபு எனக்கு வயசு கொண்டா ஆகுது நீ நான் தான் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிறேன் நாங்கள்லாம் அது வேணாம் தம்பி சா தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆராக வந்து தேர்தல் ஆணைய எஸ்ஐஆர் கொண்டு வந்ததை திமுக எதிர்க்குது அதிமுக வரவேற்குது உங்களுடைய அந்த வரவேற்புக்கான காரணம் அது விஷயம் என்னென்னங்க நீங்கள் எதாவது போய் சொல்லி மக்களை ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன் அவன் என்ன சொல்கிறான் எஸ்ஐஆர் தேர்தல் கமிஷன் இப்போ ஓட்டு இல்லை அதை வந்து சேர்த்துக்கலாம் அதுக்கு ஒரு ஃபாரம் கொடுக்குறான் இறந்தவர்களும் நீக்கணும் வெளியூரும் நீக்கணும் இதை சொல்றான் அதுக்கு தான் ஒவ்வொரு கட்சிக்கும் பிரதிநிதி நாங்கள் கொடுக்குறோம் அந்த ஏஜெண்ட்டுகள் கொடுக்குறோம் ஏன்னா எல்லா கட்சிக்கும் இருக்குது பிஎல்ஏ பிஎல்ஏ டூனு அதை போய் நாங்கள் உட்காந்து வீடு வீடாக கணக்கு எடுத்து இவங்க இறந்துட்டான் போயிட்டாலும் அதுதான் லிஸ்ட்டு அதில் என்ன பொய் ஏமாத்துற அவசியமே இல்லை அதை தான் எடப்பாடியார் சொல்கிறார் அது இது நாங்கள் வரவேற்க தான் காரணம் வேறு எதுவும்